அஸ்தினாபுரத்தில் அருள் பாலித்து வரும் நவபாஷாண முருகன் சிலையை கையகப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் சித்த மருத்துவர் என்ற போர்வையில் திரியும் ரமேஷ்குமாருக்கு துணை போகும் இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட்டை அடுத்த அஸ்தினாபுரம் வடக்கு மசூதி தெருவில் கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக அருள்மிகு ஸ்ரீ நவபாஷாண தண்டாயுதபாணி முருகன் அருள் பாலித்து வருகிறார். இந்நிலையில் கோவிலில் பூசாரி வேலை செய்த ரமேஷ்குமார் என்பவர் சிலையை சேதப்படுத்திய நிலையில் அவர் கோவிலை விட்டு வெளியேற்றப்பட்டார். சிலையில் இருந்த மருந்துகளை சுரண்டி சித்த வைத்தியம் செய்ய பயன்படுத்தியதாக ரமேஷ்குமார் மீது அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இந்நிலையில் ரமேஷ்குமார் அஸ்தினாபுரத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நவபாஷாண தண்டாயுதபாணி முருகன் சிலையை அபகரிக்க நினைக்கும் முயற்சியினை கண்டிக்கும் வகையில் அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தனிநபர் கொடுத்த ஆதாரமற்ற புகாரின் பேரில் இந்து சமய அறநிலையத்துறை கோவிலை கைப்பற்ற நினைப்பதாக கூறி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பெண்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அப்போதே செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இந்து தமிழர் கட்சி தலைவர் ராம ரவிக்குமார் கூறியபோது, மருத்துவம் படிக்காத நபர் ஒருவர் போலி மருத்துவராக உலாவரும் நிலையில் அவர் கொடுத்த உண்மைக்கு புறம்பான ஆதாரங்களைக் கொண்டு இந்து சமய அறநிலையத்துறை தற்போது கோயிலை கைப்பற்ற நினைப்பதாக குற்றம் சாட்டினார்.
இருக்கு சும்மா டீ காசு வாங்கி கொடுத்திருந்தவர் ஒரு கி- குறிப்பிட்ட ச- அவர் வருவார். சில சில திருடுவாங்க சார். அவன் திருட்டு பையன், திருட்டு பையன் எதுக்கு நீங்க கூட்டு வரீங்கன்னு கேக்குறேன். நான் தப்பு பண்ணிருந்தேன்னா நீ நல்லவன் சொல்லு, நீ ஆய்வு பண்ண போறியா, நீ பழனி ஆய்வுக்கே கூடு. அதுக்கு யாரு நான் மூணு மாசமா ஒரு வடை பரிசு திருக்கிட்ட டீ காசு வாங்கி கொடுத்தாங்க. எப்படி அஞ்சடி கட்டுறான், நாலு அடி கட்டுறான்? பில்டிங்கா இது பில்டிங் அந்த ஒரு நாலு அடி ச- செங்கல் சிமெண்ட்டை போட்டு கட்ட முடியுமா? ஏன் இது எந்த அதிகாரி?
தலைவர் வாங்க. ஐயா கொஞ்சம் வயல் விடுங்க. காப்போம் காப்போம் நவபாஷாண முருகன் சித்தர் பயலை பயன்படுத்தி பார்க்கின்ற ரமேஷ்குமாரை கைது செய். போலி மருத்துவர் ரமேஷ்குமாரை கைது செய். கட்சி கடந்தாடும் எங்களுக்கு அரசாங்கமே.
ஏ சார், ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சி தலைவர், சென்னை குரோம்பேட்டை செ- சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் வடக்கு மசூதி தெருவில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலத்திலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நவபாஷாண முருகர் திருக்கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கையகப்படுத்தக்கூடிய போக்கை கண்டித்து மக்கள், முருக பக்தர்கள், சாதி கட்சி அனைத்தையும் கடந்து ஊர் மக்களாக ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய போராட்டத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது அறநிலையத்துறை இங்கே வர வேண்டிய அவசியத்தை உருவாக்கக்கூடியது வந்து வடக்கு மலையம்பாக்கம்ங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு போலி சித்த மருத்துவ டாக்டர், வடபழனி சித்தருடைய சீடர்னு சொல்லி நான் எய்ட்ஸுக்கு மருந்து கொடுக்குறேன், கேன்சருக்கு மருந்து கொடுக்குறேன், ஆண்மை குறைவெல்லாம் சரி கொடு சரி பண்ணி புள்ள கொடுக்குறேன்ட்டு சித்த மருத்துவம் பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நபர் இந்த நவபாஷாண முருகரை எப்படியாவது இங்கிருந்து அகற்றி கடத்தல் செய்து பெரும் தொகைக்கு விற்க வேண்டும் என்கின்ற கெட்ட எண்ணம் இருக்குமோ என்று இந்த பகுதி மக்கள் சந்தேகிக்கிறோம். இந்த கோயிலில் வடபழனி சித்தர் பிரதிஷ்டை செய்தார். அவருக்கு உதவியாக எடுபடியாக இருந்த நபர் டாக்குமெண்டேஷன்ல உருவாக்கி இந்த கோயிலை வந்து நாங்கள் இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறார். என்னுடைய நோக்கம், அந்த நபர் தனியாக ஒரு கோவில் வைத்திருக்கிறார், அங்கேயும் நவபாஷாண முருகர் இருக்கிறதா சொல்றார். மாவட்ட ஆட்சியர்கிட்ட பத்தாவது மாதம் ஒரு மனு கொடுத்து இமிடியட்டா இதை வந்து செக்அப் பண்ணுங்கன்னு சொல்லி பல்லாவரம் தாசில்தாருக்கு சொல்லி இந்த பெட்டிஷனரையே புகார்தாரரையே அழைச்சிட்டு வந்து கோயிலுக்குள்ள போய் செக் பண்றது முழுக்க முழுக்க சட்ட விரோதம். நான் கடந்த வருஷம் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி வடபழனியில் சென்னை பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சம்பந்தமாக சிலை கடத்தல் பிரிவில் நான் புகார் கொடுத்தேன். இது வரைக்கும் இந்த புகார் கொடுத்து நடவடிக்கை இல்லை. அவங்களுடைய நோக்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நவபாஷாண முருகரை அகற்றி ஏதேனும் வேற கெட்ட நோக்கத்தோடு பல நூறு கோடிக்கோ பல ஆயிரம் கோடிக்கோ இந்த சிலை கடத்தல் கும்பலோடு விற்பனை செய்வதற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆட்சியர் சரியாக இருக்கிறார், தாசில்தார், அமைச்சர் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி இந்த ஃப்ராடு போய் பேசுறான். அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் நான் சொல்லக்கூடிய சொல்லுக்கு கட்டுப்படுவாங்கன்னு சொல்றான். நாங்க நீதியை மதிக்கிறோம், சட்டத்தை மதிக்கிறோம். ஒரு எத்தனாயிரம் கோவில்கள் இருக்கு சரி தமிழ்நாட்டை சரிப்படுத்துறதுக்கு. இந்த ஊர்ல ஒரு டொக்கு சந்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை வந்து கையகப்படுத்துறவங்கிற பேர்ல வந்து நோட்டீஸ் ஒட்டுறது தான் நாங்கள் சந்தேகப்படுறோம். அவன் நோக்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நவபாஷாண முருகரை அகற்றி புது நவபாஷாண முருகன் செய்கிறேன்னு சொல்றான். இவன் போகருடைய மரபாளா? போகர் புலிப்பானுடைய சித்தர் எங்க குருநாதர் பள்ளியில் இருக்கிறாங்க, அவங்களாலே ஒரு முருகர் உருவாக்க முடியல. இவன் நவபாஷாண முருகரை செய்யறேன் முருகரை செய்யறேன்னு சொல்லி இப்படி சிலையை செஞ்சு விற்கக்கூடிய போலி நபரா இருப்பான். வித்தவுட் எந்த விதமான அனுமதியும் இல்லாம, அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாம இந்த நபர் போலி மருத்துவம் பார்க்கிறான். அந்த கோயிலில் உண்டியல் இருக்கு, அவன் வட அந்த வடக்கு மலையம்பாக்கத்தில் உண்டியல் இருக்கு, அங்கெல்லாம் இந்த ஹெச்ஆர்சி போகாம இந்த ஊர்ல எல்லா மக்களும் ஒன்றா இருக்கக்கூடிய நிலையில இங்க வரக்கூடியதான் நாங்கள் சந்தேகப்படுறோம். முருக பக்தர்கள் நாங்கள் நீதிமன்றத்திலும் போராடுவோம், நீதிமன்றத்திலும் போராடுவோம். கட்சி கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து இந்த முருகப்பெருமானை நாங்கள் காப்பாற்றுவோம். கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு நபரை பழிவாங்கன்னு நினைச்சு யார் முயற்சி பண்ணாலும் ஊர் மக்கள் ஒன்னா நின்று நாங்கள் நின்று காத்திருப்போம். முருகனை காப்பாற்றுவோம். பக்தர்களாக நாங்கள் ஒன்னா நிற்போம்.
ஏற்கனவே அவர் இந்த கோயில்ல இருந்து எதுக்காக வெளியே அனுப்புனீங்க சார்? ஏற்கனவே
அவர் வெளியில போயிட்டான் சார்.
ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கா அவர் மேல?
அவர் தானே சித்தர் உருவாக்கிய சிலையவே உடைச்சு புதுசா செய்கிறேன்னு சொன்னவன். நீ தான் தனியா போய் கோயில் கட்டிட்டிய, அங்க போய் சித்த வைத்தியம் பார்க்கறிய, பத்து வருஷம் கழிச்சு இங்க வர வேண்டிய என்ன அவசியம் இருக்கு? இவனே மொட்டை பெட்டிஷன் பெருவழி. இந்த ஊர் மக்கள் எல்லாம் இவன்கிட்ட போய் முறையிட்டாங்களா? இவர் வந்து வர்றாரா? என்னடா டேய், இந்த சில பேர் நகையை திருடி போடுவான் சார், போலீஸ் பிடிச்சி போடும், நேராக வண்டியில் ஏற்றிட்டு வருவாங்க, ஏதோ ஒரு கடையை கம்பாங்க தான் உத்தம்மா. அது மாதிரி இந்த வேலை பார்த்துட்டு இருக்கான். இவன் பிராக்டிஸ்ல மெடிக்கல் பிராக்டிஸ்ல கிடையாது. நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படித்தவன் இவன். நான் கேன்சருக்கு மருந்து கொடுக்குறேன், புத்துநோய்க்கு மருந்து கொடுக்குறேன், அப்புறம் என்ன இன்னொரு நோய்க்கெல்லாம் சொல்கிறான், அந்த பெரிய வியாதி எய்ட்ஸுக்கெல்லாம் மருந்து கொடுக்குறேன், புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள கொடுக்குறேங்கிறான். அதை மருத்துவ சோதனை இப்படி அவன் கைது செய்ய வேண்டிய நபர் அவன் அமைச்சர் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறான்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு உங்க அர- அரசுக்கு உங்களுடைய கோரிக்கை என்ன சார்?
அரசுக்கு இந்த கோயில் நல்லா இருக்கு, சரிப்படுத்த வேண்டிய ஆயிரம் வேலை உங்களுக்கு இருக்கு. இந்த கோயிலை வந்து நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாதீங்க. அவர் மொட்டை பெட்டிஷன் பேர் வழி. அப்படி நீங்கள் வந்து அறநிலையத்துறை ஏற்கணும்னா முதல்ல வடக்கு மலையம்பாக்கத்துக்கு போங்க.
எந்த அமைச்சரோட தூண்டுதல் வந்திருக்காரு?
நான் அது வந்து சொல்ல விரும்பலை, அது கைப்புண்ணு கண்ணாடி தேவையில்லை.
சார்? இப்ப இந்த கோயில்
ஆனால் அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ தெரியுமா தெரியாது. ஒரு நம்ம ஒரு நடிகர் சொல்லு, ஒரு நடிகர் சொல்லுவார் எனக்கு டிஜிபி தெரியும், டிஜிபிக்கு தான் என்ன தெரியாது.
சார் நவபா
இந்த பொறுக்கி வந்து அவர் பேரை யூஸ் பண்ணுறான், அமைச்சர் பேரை யூஸ் பண்ணுறான். நான் எந்த அமைச்சரும் உங்களுக்கே தெரியும், உங்களை உங்கள் மனசில் சொல்றது எனக்கு கேட்குது. அதனால அந்த ரமேஷ்குமாருங்கிற ஒரு நபர் இவ்வளோ இமீடியட்டாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. கலெக்டர் ஐயா சொல்லித்தான் நாங்கள் வர்றோங்கிறாங்க. கலெக்டர் ரொம்ப நல்ல மனுஷனை விசாரித்தேன், ரொம்ப நல்ல மனிதர்னு விசாரித்தேன். அதனால் அவங்களெல்லாம் இவனுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அப்படி மறைமுகமாக இவன் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய சூழல் உருவாச்சுன்னா சட்டம் இருக்குது, நீதி இருக்குது, நியாயம் இருக்குது. முருகன் அங்கிருந்து நாங்கள் எடுக்க விட மாட்டோம் சார்.
அங்கே அது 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 சேதமாயிருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சாங்களா?
கொம்பாதி கொம்பு வந்தாலும் முருகன் நாங்கள் எடுக்க விட மாட்டோம்.
அது உண்மைதானா?
யாரு ஆய்வு செய்வர்? யாரு நிபுணரா? போகர் புலிப்பாணிக்கு வாரிசாயமா? இந்த காகிதம் பொறுக்கி எதுக்கு சார் உள்ள முத உள்ள நுழைஞ்சதே சட்டவிரோதம்ங்கிற நோட்டீஸ் கொடுத்தாங்களா? இவன் ஆய்வு பண்றதுக்கு வேணும் நிபுணனா? இவ்வளவு வந்து தண்டபாணி சாமியை சரிப்படுத்துறேன்னு சொன்னா பழனி கோயிலில் வந்து நான் சேதமா இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டு சிலை கடத்தல் பிரிவு நான் புகார் கொடுத்துருக்கேன். நீதிபதிகள் ஆதீனங்கள் எல்லாம் வந்து ஆய்வுக்கு வந்தாங்களே, அப்ப அங்க இருக்கக்கூடிய விஷயம் எல்லாம் சட்டம் எல்லாம் ஒண்ணுதான், இந்திய சட்டம் தானே? இல்ல ரமேஷ்குமாருக்கு தனி சட்டம் இருக்கா? இந்த கோயிலில் இவன் வர்றான் அப்படி டார்ச்சர் வைக்கிறான், என்னடா கயிறை கடுபடுறா நீ?
சார் இப்போ ரமேஷ்குமார் வந்து
நீயே வந்து ஞானதண்டாயுதமான சுவாமி ஏற்கனவே இருந்துச்சு, அந்த சாமி என்னாச்சுன்னு தெரியல. இவன் சந்தேகம் சரியா இருந்தா இவன் ஒன்றும் போலி டாக்டர். ரெண்டாவது இது மாதிரி நவபாஷானங்கிற பெயரில் ஃப்ராடு வேலை செய்யக்கூடிய ஃபெல்லோவாக இருப்பான். ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வருகை தந்தாங்க. வரக்கூடிய சனிக்கிழமையும் வரேன்னு இருக்காங்க. அவர் மட்டுமல்ல, துறை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் சார்ந்து இருக்க எல்லா மக்களும் வரோம். நாங்கள் வந்து வழிபாடு செய்ய போகிறோம், சக்தி வழிபாடு செய்ய போகிறோம்.
சார் இப்போ அவர் வந்து போலி மருத்துவர் சொல்றீங்கல்ல சார், அது தொடர்பாக எதுவும் ம மருத்துவத்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க இருக்கீங்களா?
நாங்கள் ஏற்கனவே ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சிருக்கு, முறையாக நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம், அதை நடவடிக்கை எடுக்க வைப்போம்.
சார் நவபாஷண சிலை தானே அது?
அதை பற்றி ஏதாவது ஊர்ஜிதப்படுத்திருக்கீங்களா நீங்கள்? அதை பற்றி உங்கள் கோயில் நிர்வாகம்?
ஐயா, நாங்கள் வச்சிருக்க சாமி எங்கள் சித்தர் வச்ச சாமி சார். அது நவபாஷாணம் இல்லையாங்கிறது இறைவன் முருகனுக்கு தான் தெரியும். ஆனா நவபாஷாண முருகன் இங்க இருக்கக்கூடிய முருகனை எடுத்து நாங்க புதுசா பிரதிஷ்டை பண்ணுவோம்னு இவன் என்ன சொல்றது? இவனுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஓ முட்டு முதுகுல ஒன்றரை டன் அழுக்கு இருக்கு, உன் கோயில நீ பாடுறா. பத்து வருஷம் கழிச்சு வர்றது, பத்து வருஷம் கழிச்சு திரும்ப இங்க வந்துட்டு இங்க பிரச்சனையை உருவாக்குறது, இந்த பொது அமைதியை கெடுக்கிறதெல்லாம் நான் சந்தேகப்படுறேன். அமைச்சர் பேரை யூஸ் பண்றான் சார், கலெக்டர் பேரை யூஸ் பண்றான் சார். அவன் எவ்வளவு, அவன் யாரா இருக்கட்டும், அவங்க நான் அமைச்சரை நான் பார்த்தது கிடையாது, கலெக்டர் நான் பார்த்தது கிடையாது. அவன் சொல்ற வார்த்தை மக்கள்கிட்ட சொல்றான், எல்லாம் பார்த்தியா நான் எல்லாம் வேலை பார்த்துட்டேங்கிறான். இதெல்லாம் தப்புங்க. அரசு துறை ஒரு சார்பாக இருக்காது. ரமேஷ்குமாருக்கு ஒரு சட்டம், ரவிக்குமாருக்கு ஒரு சட்டமெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் இந்திய சட்டம் தான். அதனால அது சரியா இருக்கும். நன்றி சார். எந்த சூழலும் நாங்கள் முருகன் காப்பாற்றுவோம். Thank you sir. பத்திரிகையாளர்.